எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிராவலில், இந்த பயணத்துக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் சரியான முறையில் இந்த காணொலியையும் கொடுக்கறதுல கொஞ்சம் தாமதங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒரு இந்த பயணம் நிறு இதுலேயும் நம்ம அந்த வேலையை செஞ்சாகணுங்கிறதுக்காக தான் அந்த பணியை தீவிரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுல முக்கியமான விஷயம், தவம் பண்ணுறவங்களுக்காக, தவம் பண்ணுற ஒவ்வொருத்தருக்காகத்தான், அவங்களுடைய ஒரு செயலாக்கத்துக்காக தான் நம்ம இந்த வேலையை பார்க்குறோம். இதோடைய முழு நோக்கம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு எப்படியாவது அந்த தவத்தை பற்றி எல்லா வடிவத்துக்குள்ளேயும் சொல்லப்படணும். ஒரு வீட்டில் இரண்டு வாசல் இருக்கலாம், இல்லை ஒரு வீட்டில் ஒரு வாசல் இருக்கலாம். பெரிய அரண்மனையாக இருந்துச்சுன்னா பல்வேறுபட்ட வாசல்கள் இருக்கும். அதுபோல இந்த உடலுக்குள்ள எத்தனையோ வாசல்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த தியானத்துக்குள்ள எத்தனையோ விதமான செயல்கள் இருக்கு. அந்த செயல்களை எல்லா வடிவத்துக்குள்ளேயும் அலசி ஆராய்ஞ்சு அதுக்குள்ள உங்களுக்கு ஒரு செயலாக்கத்தை சொல்லும் போது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதலையும் ஒரு நல்ல செயலாக்கத்தையும் ஏற்படுத்த முடியும், ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை பல்வேறுபட்ட முறைகளில் நம்ம வந்து இதை உங்களுக்கு சொல்ல நினைக்கிறோம், சொல்கிறோம். அதை நீங்கள் அவசியமாக பார்த்துக்கணும். இன்னைக்கு இந்த தவத்துக்குள்ள எப்படி ஒரு செயலாக்கத்தை பெறணும், ஒரு தவத்தினால ஒருத்தர் எப்படி நன்மை அடைந்தார், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு ஒரு ஒருத்தரை பற்றி பார்க்க போகிறோம். அவர் நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்க, அவருடைய வாழ்க்கையோட செயலாக்கம் எப்படி இருக்குன்னு அது அதுக்குள்ள நடந்த அந்த செயலாக்கத்தை பார்த்தா தவம் பழகிற உங்க ஒவ்வொருத்தருக்கும், தவத்தை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், தவம் என்னென்னலாம் செய்யுங்கிறதுக்கும் இது ஒரு செயலாக இருக்கும். நார்த்தில் ஒரு ரெண்டு, ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவருக்கு ஃபாரின்ல இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நார்த்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் அவருடைய பையனும் பொண்ணும் ஃபாரின்லேயே மேரேஜ் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க. இவங்க மட்டும்தான் தம்பதிகளாக இருந்துட்டு இங்கே தன்னுடைய இல்லற வாழ்க்கையை இங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு செயலாக்கம் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய யோகி வந்து லைவ்ல சமகால ஒரு இருந்திருக்கிறாரு. அந்த யோகிய அந்த கணவன் மனைவியாக இருக்கிறவங்கள கணவன் மட்டும் அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவார். எந்த கூட்டம் நிறையா இருக்கும் அந்த யோகியை பார்க்க, நிறைய பேர் வெயிட் நிறைய பேர் வந்து அந்த யோகியை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த யோகிகிட்ட பேச முடியாது, அவர் உரையாட மாட்டார், கலந்துரையாட மாட்டார், கையை தொட்டு யாருக்கும் ஆசீர்வாதம் பண்ண மாட்டார். அவங்க அவர்கிட்ட என்ன கோரிக்கையோ இவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உட்காந்து தவம் பண்ணலாம். தூரத்துல அவரை பார்த்துக்கிட்டு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணலாம். அவரு ஏதோ ஒரு வடிவத்துல எப்படி வேணாலும் ஆசீர்வாதம் பண்ணலாம். ஆனா தொட்டோ இல்லை நேரடியா வந்து உரை நிகழ்த்தியோ இல்லை தலையில கையை வச்சோ அந்த மாதிரிலாம் அவர் ஆசீர்வாதம் பண்ண மாட்டார். சமயத்துல அந்த அவர் அந்த அந்த ஆசிரமம் இருக்கிற இடத்துக்கிட்டேயே மரங்கள் தோட்டங்கள்லாம் இருக்கும். அந்த இடத்துக்குள்ளேயும் அவர் நடந்துகிட்டு இருப்பாரு. கிட்ட போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம், அவரை தொடாம ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி அந்த ஒரு பெரியவர் வந்து இவரை தொடர்ந்து வருட கணக்கா போய் இவரை போய் பார்ப்பாரு. பார்த்துட்டு எந்த இதுவும் சொல்ல மாட்டாரு. மற்றவங்க பேசாம போய் அஞ்சு நிமிஷம் நிற்பாரு. அவரை பார்த்துட்டு அவர் நிக்கிற திசையை பார்த்துட்டு வணங்கிட்டு வந்துடுவாரு. ஏகப்பட்ட பேரு அவரை பார்க்க வர்றவங்க எல்லாம் ஒவ்வொரு கோரிக்கை வச்சுட்டு அழுவுறதும் ஒரு செயல் செய்யறதும் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இவர் மட்டும் எந்த கோரிக்கையும் எந்த செயலையும் வைக்கிறதே கிடையாது. நேரடியாக போறது, ஒரு பத்து நிமிஷம் பார்ப்பாரு, வணங்குவாரு, அந்த யோகியை பார்த்துட்டு வந்துடுவார். இப்படியாக தன்னுடைய வாழ்க்கை முழுக்க நிறைய காலங்களை கழிச்சிருக்கிறார். ஒரு காலத்துல என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க மனைவி தவறிட்டாங்க. மனைவி தவறினதுக்கு அப்புறம் இவர் தனிமைப்பட்டுட்டாரு. இவங்க குழந்தைங்க வந்து இவர் மேல பாசம் எல்லாம் இருக்கு, ஆனா வந்து எப்படி இவர் அப்பா பாரின்னு கூட்டிட்டு போறது அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு அவங்களும் சரி இங்க இருங்கப்பா, நாங்க அடிக்கடி வந்து பாத்துக்கிறோங்கிற மாதிரி போயிட்டாங்க. அப்ப இவரே சமைச்சுக்கிறது, இவருடைய வாழ்க்கை முறை மாறி போச்சு. இவருக்கு இந்த தனிமை வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துறது. புத்தகம் படிச்சு பார்க்கறாரு, இவரால் ரிலீஃபா இருக்க முடியல. மனிதர்களோட சக மனிதர்களோட பேசினாலும் அது கனெக்ட் ஆக மாட்டுது. அந்த மனைவி இருக்கும்போது இந்த மனைவியும் இந்த யோகியும் தான் இவருடைய உலகத்துக்குள்ள பெரும் பணிய பெரும் செயலா இருந்திருக்கு. இப்போ மனைவி போயிட்டாங்க, என்ன செய்யறதுனே தெரியல. அப்ப இந்த யோகியை போய் ஒரு வேளை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. மனைவி போனதுக்கு அப்புறம் மூணு டைம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. காலையில போவாரு, மத்தியானம் போவாரு, சாயந்தரம் போவார். திருப்பி எஞ்சிய டயத்துல வீட்டுல வந்து அந்த நாட்களை கடத்துறதுக்கும் அந்த நாட்களை வந்து பார்க்கறதுக்கும் ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறார். வாழ்க்கை மீது ஒரு பயம் வந்துருச்சு, மரணத்து மீது ஒரு பயம் வந்துருச்சு. ஆனா இவர்கிட்ட எந்த வேண்டுதலுமே இல்லை. பக்தியா அந்த யோகிகிட்டையும் போய் வேண்டுதலோ எதுவுமே இல்லை. ஏதோ சடங்கு சம்பிரதாயம் மாதிரி சாப்பிட்டியாப்பா, தூங்குனியாப்பா, என்ன பண்ற, ஆஹ் என்ன இப்ப எப்படி இருக்கு, உடம்புலாம் நல்லா பார்த்துக்க, டேப்லெட்லாம் எடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு உன் உன் அக்கௌண்ட்ல இவ்வளவு பணம் போட்டிருக்கேன், உனக்கு என்ன வேற என்ன வேணும் அது சொல்லு, நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், உனக்கு இந்த மாதிரி வேலைக்கு கூட ரெண்டு பேரை வைக்கிறேன்னா அவங்க பையனும் சரி அவங்க பொண்ணும் சரி இதெல்லாம் கேட்டு பண்றாங்க. இவருக்கு அந்த வேலைக்கு ஆள் வைக்கிறதெல்லாம் உடன்பாடு இல்லை, இதுலெல்லாம் அவருக்கு அந்த எதுவுமே இல்லை. இப்படியே வாழ்க்கையில ஒரு ஒரு ஸ்டேஜில் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாரு. இரவுல எல்லாம் தூக்கம் இல்லை, அப்படியே தனிமையில நடக்கிறது, ஒரு மாதிரி பண்றது, ஒரு மாதிரி ஆயிட்டாரு அந்த பெரியவர். ஒரு நாள் காலையில எப்பயுமே விடிய அதிகாலையில நாலு மணிக்கு எந்திரிக்கிறவர். நாலு மணிக்கு எந்திரிச்சு கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு லைட்டை போட்டுட்டு அப்படியே திருப்பியும் போய் அசதியா இருந்துச்சுன்னு படுத்துட்டாரு. படுத்துட்டு ஒரு ஆறரை மணி ஏழு மணி போல பக்கத்துல இருக்கிறவங்கள சத்தமெல்லாம் கேட்டு எந்த எழுந்து எழுக்கிறாரு. எழுந்து பார்த்தா சாக்காயி நிற்கிறாரு. பார்த்தா அந்த யோகி வந்து இவர் வீட்டு வாசல்ல இவர் கட்டிலுக்கு கீழே உட்கார்ந்து இருக்கிறாரு. கண்ணை மூடிட்டு அவர் பாட்டுல உட்காந்துருக்கிறாரு. இவர் பார்த்துட்டு தூக்கி வாரி போட்டுட்டு கண்ணை மூடி இருக்காரு, எதுவும் தொந்தரவு பண்ண வேண்டான்ட்டு வெளியில வர்றாரு. வெளியில வந்தா ஆயிரக்கணக்கான பேர் இந்த யோகியை தரிசிக்கிறதுக்காக காத்திருக்காங்க. யோகி எங்கேயுமே போக மாட்டாரு. பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் காரை வச்சுக்கிட்டு வண்டியை வச்சுக்கிட்டு எங்க வீட்டுக்கு வர மாட்டீங்களா, எங்க வீட்டுல உங்க பாதம் படாதா, உங்க பா பாத பூஜைக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம், உங்களுக்கு என்ன வேணும்னு யானை குதிரை பெரிய பெரிய காரு இதெல்லாம் வச்சுக்கிட்டு நிறைய பேர் காத்திருக்கிறாங்க. ஒருத்தருடைய வீட்டுக்கும் இவர் போனதே கிடையாது இந்த யோகி. அதே மாதிரி யாரிடமும் இந்த யோகி பேசுனதே கிடையாது, எந்த கலந்துரையாடலும் கிடையாது. கூட பணி பணிவிடை செய்யறவங்கள்ட்ட மட்டும் அந்த கூட ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அதுல ரெண்டு பேர் வந்து அந்த செய்கையிலே புரிஞ்சுக்குவாங்க. அவர் பண்ற ஒவ்வொரு குணாதிசயம் அந்த செய்கையில பார்த்துட்டு புரிஞ்சுக்குவாங்க. மற்றபடி எந்த உரையாடலும் கிடையாது. பெருசா ஒரு உரையாடலை அவர் நிகழ்த்த மாட்டாரு. இப்ப இவர் வீட்டுக்கு வந்தோடனே ஆயிரக்கணக்கான பேர் இங்க வந்து குமிஞ்சிட்டாங்க. இவர் இங்க இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டு இங்க வந்துட்டாங்க. இப்ப ஒரு மணி நேரமா உட்கார்ந்தே இருக்கிறாரு அந்த யோகி. இவருக்கு ஒன்னும் புரியல. வீட்டுல அப்படியே சுத்தி சுத்தி வர்றாரு. வீட்டுல ஊர்ல உள்ளவங்க எல்லாம் இவரை பெருமையா பேசுறாங்க, பாரியா இவருக்கு வந்த யோகத்தை பாரியா, இவர் வீட்டுல வந்து ஐயா உட்கார்ந்துருக்காருங்கிற மாதிரி அவங்க எல்லாம் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்ணை முழிச்சாரு, இவரை பார்த்தாரு. இவருக்கும் அவருக்கும் ஒரு சின்ன பார்வையில ஒரு செயலாக்கம் இருந்துச்சு. நேரா அவர் பாட்டுல நடந்து வெளியில போயிட்டார். இப்ப இவருடைய வாழ்க்கையில இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தாரு, விட்டுட்டாரு. அதுக்கு அடுத்த நாள் வந்து இவர் யோகியை பார்க்க போகணுங்கிற அந்த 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 செயல் இருக்குல்ல, அந்த எண்ணம் இவருக்கு எண்ணம் இல்லாம போயிருச்சு. இவர் என்னென்னமோ புஷ் பண்ணி பார்க்கிறாரு அந்த யோகியை போய் பார்க்கணும்னு. ஆனா இவருக்கு அது தோண மாட்டது, போய் பார்க்க போகணும்னு தோணலை. ஒரு நாள் தோணலை, ரெண்டு நாள் தோணலை, மூணு நாள் தோணலை, இப்படி ஒரு மாசம் ஆயிடுச்சு. பார்த்தா இவருக்குள்ள பெரிய சேஞ்ச். தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தோட்டத்துல உட்காந்து பண்றாரு, மாடியில உட்காந்து பண்றாரு, வீட்டுல உட்காந்து பண்றாரு.
இப்படி ஒரு செயல் நடக்குது. இவரு இவருக்குள்ள ஒரு பெரிய சேஞ்ச், பெரிய மாற்றம். திடீர்னு இவரை பார்க்க ரெண்டு பேர் வர்றாங்க, மூணு பேர் வர்றாங்க, இவரோட கலந்துரையாடுறாங்க. இவர் பேசுறாரு, பிரபஞ்சத்தை பத்தி பேசுறாரு, தியானத்தை பத்தி பேசுறாரு. இவர் பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதே மாதிரி திடீர்னு ரெண்டு பேரும் வந்து இவருக்கு வந்து உணவெல்லாம் வந்து இவங்களே அவங்களே சமைச்சு கொடுக்குறாங்க, இவருக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க, அந்த ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு கொடுக்கறது எல்லாமே சடனா மாறி போச்சு. இப்ப இந்த வாழ்க்கையில ரொட்டீன் வாழ்க்கையில அப்படியே வாழ்ந்துகிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் அவரு யோசிக்கிறாரு, பயம்னு ஒண்ணு நம்ம வாழ்க்கையில இருந்துச்சு. நைட்ல எல்லாம் தூங்கும் போது உட்காந்து அழுவோம், மனைவி ஞாபகம் வரும். மனைவி போட்டோவெல்லாம் பாக்குறாரு, யாரோ போல இருக்கு அவங்க. அவருடைய வீடே அவர் வீடு மாதிரி தோணலை அவருக்கு. இது ஏதோ புதுசா இப்பதான் ஒரு ஒரு அவருக்கு வயசு ஒரு எழுபது வயசு, எழுபத்தி ஏழு வயசு இருக்கும். எழுபத்தி ஏழு வயசு புதுசா ஏதோ வந்திருக்க மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு. அவர் பக்கத்துல இருக்க உறவினர்கள் இவங்கெல்லாம் என்ன பேசினாலும் பெரிய ரியாக்ட் பண்ண மாட்டாரு. பசங்கெல்லாம் பேசினா வந்து பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட போனை கொடுத்துட்டு நல்லா இருக்கிறாங்கன்னு மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கொஞ்சம் கனெக்ட் ஆக மாட்டாரு. சரி, அவங்களும் வந்து சரி ஏதோ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நல்லா இருக்கிறாருன்னு வீடியோ காலில் பா அந்த போன்ல வந்து விசாரிச்சுக்கிட்டு விட்டுறாங்க. இப்ப இவருடைய வாழ்க்கையில பெரும் மாற்றமாகி அந்த யோகியை பார்க்கறதே விட்டுட்டாரு. அப்ப இவரோட லைஃப்ல இப்படி ஒரு ஒரு சேஞ்சஸ் நடக்குது. அப்ப தியானம் இந்த செயல் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு டயத்துல ஒரு நாள் படுத்த படுக்கைக்கு போனவர் தவறிட்டார். அப்படியே பூ போல அடுத்த நாள் காலைல பார்க்கும்போது அவர் இறந்து இருக்கிறதாக ஒரு ஒரு தகவல். அப்ப உறவினர்கள் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு ஐம்பது நூறு பேர் வந்து நிக்கிறாங்க. திடீர்னு அவங்க பையனுக்கும் பொண்ணுக்கும் ஃபாரின்ல தகவல் கிடைச்சு அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்து வீட்டு வாசலை பார்த்தா அவங்க மிரண்டுட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பகுதியில் இருக்கிற எல்லா விஐபி இவங்க வீட்டு வாசல்ல தான் நிக்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா உள்ள இந்த யோகி உட்கார்ந்து இருக்கிறாரு. கல்யாண வீட்டுக்கு கூப்பிட்டாலும் யோகி வரமாட்டாரு, காது குத்து எந்த இதுக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டாரு. ஆனா ஒருத்தர் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு, அவர் வீட்டு வாசல்ல வந்து இவர் உட்கார்ந்து இருக்காருன்ட்டு இருக்கிற அத்தனை பணக்காரனும் இங்க வந்துட்டான். இப்ப இந்த இவருக்கு ராஜ மரியாதையோட பூவு அந்த செயல், இந்த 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 துக்கத்துக்கான அனைத்து செயல்கள் நடந்துட்டு இருக்கு. ஒருத்தர் கூட அழுகலை. அந்த பேர் அமைதியாகவும் ஒரு சாவு வீடு மாதிரியே இல்லை, கல்யாண வீடு மாதிரி வீட்டை சோடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க அழுதுகிட்டு வர்றாங்க. யாரும் பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க எல்லாம் அழுதுகிட்டு வந்து நின்று இந்த வீட்டை பார்த்துட்டு, இங்க நடக்கிறத பார்த்துட்டு, இந்த யோகியை பார்த்துட்டு அப்பான்னு அளவு போனா கூட யோகி இப்படி திரும்பி பார்த்தாரு, அவன் அழுவு அப்படின்னு பாட்டிட்டான். சுத்தி இதெல்லாம் பார்த்துட்டு பிரமிச்சு போய் நின்னுட்டாங்க. அப்ப அந்த பையனும் அந்த அந்த பொண்ணும் ரெண்டு பேரும் நம் தாயாக, நம்மளுடைய தந்தைக்கு நம் மகனாக என்ன செஞ்சிடும், நம்ம மகளாக தந்தைக்கு என்ன செஞ்சோம்னு அவங்க எல்லாம் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாருன்னே தெரியாதவங்க அந்த வீட்டை வந்து பச்சரிசி மாவுல கோலம் போடுறாங்க, மாயிலை கட்டுறாங்க. ஒரு இறந்த வீட்டுல.
தென்னம் குருத்துல ஓலை பின்னி அதை கட்டுறாங்க. அங்கங்க அப்படியே ஒரு அழகான பக்தி பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏறத்தாழ நான்கு மணி நேரமாக அந்த யோகி அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாரு. கூட்டம் அவ்வளோ பேர். அப்படியே சின்ன சின்ன மலர்களா கொண்டாந்து பெரிய நாட்டோடைய ராஜாவுக்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி ஒவ்வொருத்தரா. அவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா பெரிய நகை கடை ஓனர், பெரிய பெரிய ஆளுங்களா வரிசையா வந்து ஐயா அங்க நிக்கிறாங்க, ஐயா அங்க உட்காந்துருக்காருன்னு அந்த யோகிக்காகனு வந்து அவ்வளோ பேர். சரின்னு அந்த யோகி டப்புன்னு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு இப்படி நடந்து போனோன்னு நடக்கிறாரு. நடந்துட்டு இப்படி திரும்பி பார்க்கறாரு. உடனே அவங்க வந்து அவரை எடுத்து வச்சு அந்த ஊர்வலம் தொடங்குது. பிள்ளைங்களுக்கெல்லாம் எந்த ரோலுமே இல்லை. பின்னாடி அவங்க பாட்டுல வர்றாங்க. இவர் முன்னாடி நடந்து போயிட்டே இருக்கிறார் யோகி. பின்னாடி பெரிய ஒரு படையோட ஊர்வலம், ராஜ மரியாதையோட ஒரு ஊர்வலம் நடக்குது. பசங்கள்லாம் ஒண்ணுமே சொல்லிக்க முடியல. அங்க போனோன்னா ஒரு லெப்ட் சைட்ல ஒரு இடத்துல ரெண்டு ரோடு பிரியுது. ஒரு இடத்துல யோகி நின்னார். ஒரு கையை காட்டினாரு. கையை காட்டிட்டு ரைட் சைட்ல போனார். அந்த ஊர்வலம் நேரடியாக ஒரு இடத்துல போய் நின்று அவரை எடுத்து வச்சு அவருக்கு அந்த எரி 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 ஊட்டுறதுக்காக ஒரு வேலை நடக்கிறது. வந்திருக்க நூ ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்கிறதுல நூத்துக்கணக்கான பேர் அவருக்கு தன்னுடைய மகன் மாதிரி இருந்து அவருக்கு இவங்க போய் கொல்லி வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரா அந்த அந்த செயலை வந்து செய்யறாங்க. இந்த பசங்களுக்கு எந்த ரோலுமே இல்லை. அந்த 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 இது வந்து ஒரு ராஜ மரியாதையோட முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா அந்த வீடெல்லாம் சுத்தமா கழுவி விடப்படுகிறது. அந்த வீட்டுல ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. திருப்பியும் நடக்குது. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. திருப்பி அந்த யோகி வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த வீட்டுல வந்து எல்லா பணியும் திருப்பி ஒரு பெரிய ஒரு பேரமைதியோட ஒரு பெரும் வேலை நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்க அந்த வேலையை ஒரு விஷயத்த பார்த்துட்டு அவருடைய போட்டோ, பெரிய போட்டோ ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த போட்டோ கிட்ட போய் இவர் நின்னாரு. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த யோகி பார்த்தாரு. பார்த்துட்டு வந்துட்டாரு. அந்த அவ்வளவுதான். அந்த அந்த பகுதியில இவங்க பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த வீட்டுல தங்கியிருக்காங்க. அந்த பையனும் அந்த பொண்ணும். தினந்தோறும் யாருன்னே தெரியாது, ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வருவாங்க. காலையில செப்பல்லாம் வெளியில விட்டுருவாங்க. அந்த வீட்டை நீட்டா தொடப்பாங்க. அந்த போட்டோவுக்கு மலர் வைப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்து பத்தி இதெல்லாம் கொளுத்தி வச்சு வணங்குவாங்க. வணங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. யாருன்னே தெரியாது. இப்ப இவங்களுக்கு பெரிய ஆச்சரியமாகவும் பெரிய விஷயமாகவும் ஆயிருச்சு. அப்ப ஒரு இன்னொரு அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் இவங்களுக்கு ஆகும்போது திடீர்னு பக்கத்துல ஒரு ஒரு டீம் இன்னொரு டீம் வந்தாங்க. அங்க டெய்லி வர்றவங்களுக்கு பிரசாதம் மாதிரி அவங்களே அன்னதானம் பண்ணி அவங்களே கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
இவங்க என்ன சொல்றதுன்னே தெரியாம திகைத்து போய் ஒரு வாயடைத்து போய் என்ன சொல்றதுன்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்கும்போது இன்னொரு அதிர்ச்சி அங்க நடந்தது. அந்த வாடகை வீட்டுல தான் இவங்க குடியிருந்திருக்கிறாங்க. அந்த வீட்டோட முதலாளி வந்து இந்த வீட்டோட பத்திரத்தை அவர் பேருக்கு எழுதி பசங்கள்கிட்ட ஒன்றும் கொடுத்துட்டேன், இது உங்க அப்பா பேருக்கே எழுதிட்டேன், ஒரு ரூபா கூட காசு வேண்டாம், இது ஒரு யோகி மிதிச்ச மண்ணு, ஒரு யோகிக்கும் உங்க அப்பாவுக்கும் இவ்வளவு பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு எனக்கு தெரியாது, கடவுளே வந்து உங்க அப்பாவை தேடி வந்திருக்கிறாரு, கடவுளே உங்க அப்பாவோட தொடர்புல இருக்கிறாரு, நான் என்ன ஏமாத்துறோம், இதெல்லாம் எனக்கு பணம் காசுலாம் வேண்டப்பா, பத்திரத்தை வச்சுக்கங்கிட்டு போயிட்டாங்க. இவங்க பெத்த பிள்ளைங்க ரெண்டு பேராலையும் எதுவுமே சொல்ல முடியாமல் தன்னுடைய வாழ்க்கையில எதை கற்றுக்கொள்ள வேண்டும் எதை கற்றுக்கொள்ள கூடாது அப்படின்னு உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் என்னமா பண்ணாங்களாம், அந்த பிள்ளைகள் ரெண்டு பேருமே வேலையை ரிசைன் பண்ணிட்டு அந்த வீட்டுல பிள்ளைங்களை எல்லாத்தையும் ஃபாரின்ல இருந்ததெல்லாம் வீட்டுல எல்லா பிள்ளைங்களையும் பிள்ளைங்கள்லாம் இங்க வர வச்சு இங்க ஸ்கூல்ல சேர்த்துட்டு இந்த இந்த இவருடைய பையன்க ரெண்டு பேரும் பையனும் பொண்ணும் நேரடியாக போய் அந்த யோகியோட ஆசிரமத்துல போய் பணிவிடை செய்ய போயிட்டாங்களாம். இப்ப இவங்க அப்பாவுடைய படத்து இந்த வீட்டுக்கு ஒரு பெரிய வேலை நடக்குது. இவங்க தன்னுடைய தகப்பனாருக்கு இந்த வேலையெல்லாம் செய்யல, யாரோ செய்யறாங்க. இவங்க பெரிய கம்பெனில ரெண்டு பேரும் வேலை செஞ்சவங்க வேலையை விட்டுட்டு இவங்க இந்த யோகி கிட்ட போய், அந்த பெரிய யோகி இருக்கார்ல அவருக்கு போய் இவங்க பணிவிட செய்ய போயிட்டாங்க. இப்ப அங்கேயே இருக்கிறாங்க, அந்த ஆசிரமத்திலே இருக்கிறாங்க. இவரு எதுவும் பேசுறது கிடையாது. எல்லாம் வர்றது போறது எல்லாம் ஒரு செயலாக்கம் நடக்கும்போது அவங்க அந்த யோகிக்கு என்ன தேவையோ அந்த வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு அவங்க அப்படியே இருக்கிறாங்க. இவரு இவரு பாப்பாரு, அந்த யோகி பாப்பாரு அவங்கள. இவங்க வந்து அவங்க அப்பாவாச்சும் வந்து அந்த யோகியை நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாரு. இவங்க யோகியை பார்க்கறது கூட கிடையாது இவங்க ரெண்டு பேரும். அப்படி ஒரு செயலாக்கம் நடக்கப்பட்ட ஒரு இடம். இந்த கதையை, இந்த செயலை எதற்காக சொல்லப்படுகிறது, எதற்காக செய்யப்படுகிறதுன்னா, இந்த தவம் இன்னைக்கு ஒரு மனிதர்களை ஒரு தூண்டி விடுறதுக்காகவும் தவங்கிறத ஒரு போதை மாதிரி இன்னைக்கு மக்கள்கிட்ட பண்றாங்க. முதல்ல அதை தடுத்து நிறுத்தணும். கடவுளுங்கிறதையும் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒரு விதமான கிளர்ச்சியை உருவாக்குறாங்க. அது இருக்கக்கூடாது. இர மூன்றாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நம்மளே மிகப்படுத்துறது, ஒரு யோகியை மிகப்படுத்துறது, ஒரு கடவுளையும் மிகப்படுத்துறது, இதையும் தூக்கி போட்டுறணும். ஒரு யதார்த்தமாக ஒரு வாழ்வியலில் ஒரு மனிதன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எந்த ரூபத்துல வேணாலும் மாறப்படும். அதற்கு அடிப்படை என்ன தெரியுங்களா? நீங்கள் செய்ய வேண்டியதை ரொம்ப யதார்த்தமா துல்லியமா செஞ்சீங்கன்னா ஒரு சராசரி மனிதனுடைய குடும்பம், அவனுடைய வாழ்க்கை எல்லாமே வெவ்வேறு வடிவத்துல மாறுனுச்சு.
ஒரு தாய் ஒரு தாய் போயிட்டா அப்பாவை பார்த்துக்கணும், பொண்ணும் சரி பையனும் சரி ஃபாரின்ல இருந்துக்கிட்டு அப்பாவை பெருசா எடுத்துக்கல. இப்ப இவரு தனிமையில அழுதுகிட்டு இருந்தார். இவருக்கு வந்து ஒரு செயலாக்கத்தை செஞ்சு அவருடைய வாழ்க்கை முறையை மாத்தி விட்டு அவரை கடவுள் சாணத்துல ஆக்கி விட்டு போயிட்டார் அந்த யோகி. தன்னுடைய மகனாக மகளாக இருந்து செய்ய முடியாததை எங்கேயோ இருந்து வார்த்தையால பேசாம ஒரு பெரிய சரித்திரத்தை பண்ணிட்டு போயிட்டார். இதற்கு மேல என் தந்தையை நான் போய் வணங்கி அவருக்கு பணிவிட செய்யறதோட எல்லாருக்கும் தந்தையாக இருக்கக்கூடியவர் இவர் தான். இவர் தான் இந்த உலகத்துக்கே தந்தையா இருக்கணும். மனிதவோட வாழ்க்கை என்ன என்ற நுட்பத்தை தெரிந்தவர். அவன் என்ன நினைச்சிட்டான்னா பணம் கிணம் எல்லா ஆசையும் விட்டுட்டான். வாழ்க்கையில இது போல ஒருத்தர் ஒருத்தரோடைய நம்ம வந்து பயணம் பண்ணணும், எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறோம் பெரிய ஆள் நினைச்சோம், நம்ம சகோதரி சம்பாதிக்கிறா பெரிய ஆள் நினைச்சோம். ஆனா நம்ம வீட்டு முன்னாடி நின்ன அத்தனை கோடீஸ்வரனும் நமக்காக வரல, நம்ம அப்பாவுக்காக வரல, அந்த யோகிக்காக வந்தான். அப்ப அந்த செயல் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தன்னை உணர்ந்துகிட்டு அவங்க ஒரு ஒரு வேலை செஞ்சாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த அந்த பெரியவரா இருக்கிறவரு எந்த வேண்டுதலும் வைக்கல. ஒரு யோகியை போய் காலையில பார்த்தாரு, பார்த்துட்டு வந்துடுவாரு. திருப்பி மனைவி போனதுக்கு அப்புறம் காலையிலையும் மத்தியானமும் சாயந்தரம் மூணு வேளையும் பார்ப்பாரு. எந்த வேண்டுதலையும் வைக்க மாட்டாரு, எதுவுமே கேட்க மாட்டாரு. போய் பார்ப்பாரு, வந்துருவாரு. இப்படி பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தவருக்கு தனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை அவரே வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்ப இதுல இருந்து என்னன்னா, நீங்க ஒரு வேலை செய்யுங்க, இந்த பிரபஞ்சங்கிறது நீங்க கேட்காமலே உங்க வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போயிடும். இதுதான் உண்மையான வரலாறு. இதுதான் இதுக்கு அடிப்படையா உதாரணத்துக்கு நானே இருக்கிறேன். நான் எந்த நீங்க நினைக்கிற மாதிரி இந்தியாவில் இருக்கிற பெரிய பெரிய யோகா வகுப்பு நடத்துறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் குருவை கண்டுபிடிச்சு போன் நம்பரை கண்டுபிடிச்சு இவ்வளவுக்கு காசு கொடுத்து இல்லை காசே கொடுக்காம கூட போய் தவம் கத்துக்கிட்டு ஞானம்லாம் வரல. நம்ம ஒரு வேலையை செஞ்சோம். ஆனா நம்ம செஞ்ச வேலை என்ன தெரியுமா? வாழ்வோ சாவோ இது ரெண்டு நடந்தாலும் கடவுள்னு ஒருத்தர் இருந்தான்னா அது ஒன்னிட்டே நடக்கட்டும். நீயே கொடு. வாழ்வ எனக்கு கொடுக்கறதா இருந்தா நீ கொடு, சாவா இருந்தாலும் அது நீயே கொடு. ஆனா இன்னொரு மனிதன் கொடுக்கறதையோ இன்னொரு மனிதன்கிட்ட நான் போய் கையன்றதோ நான் விரும்பல அப்படின்ட்டு நான் பாட்டுல என்ன பண்ணேன், கடவுளை பார்க்க முடியாது, கடவுள்கிட்ட பேச முடியாது. நமக்கு தெரிஞ்ச கடவுள்லாம் எங்க இருக்காரு? கோயில்ல கல்லா வச்சிருக்காங்க, இல்ல லிங்கமா வச்சிருக்காங்க, ஏதோ ஒண்ணு வச்சு, இதுதான் நம்ம பார்த்துற கடவுள். ஆனா நிஜமான கடவுள் யாரு, எங்க போய் பார்க்க முடியும்? இல்ல அதே இதுக்கு சிலையே வந்து கடவுளா வருதுனாலும் அது எப்போ வரும் தெரியாது. அப்ப நம்ம ஒரு கோரிக்கையை வச்சுட்டு கோரிக்கை கிடையாது, நம்பிக்கையை வச்சுட்டு பல நாள் காத்திருந்தோம், பல நாள் வேலை செஞ்சோம். அதுக்கு ஒரு நாள் அந்த நிஜமான ஒரு செயலை, அந்த ஞானத்தை நம்ம நம்ம கேட்டதெல்லாம் வேற, நம்ம வச்சது என்ன, ரெண்டே செயல் தான் வச்சோம். இது வச்சுட்டு நம்ம பாட்டுல வேலையை பார்த்தோம். ஆனா நம்ம எது எதிர்பார்க்காதது என்ன தெரியுங்களா, வாழ்க்கையில இந்த மாதிரி பயணத்தை எதிர்பார்க்கல. இந்த மாதிரி வாழ்க்கையில கடவுள்னு ஒண்ணு, தியானம்னு ஒண்ணு, இப்படின்னு எங்க எங்க வம்சாவளியில கூட யாராவது இந்த நூறு ஆண்டுகள்ல தவம் பண்ணிருப்பாங்களான்னு கூட தெரியாது. நான் சிறு வயதிலிருந்து எங்க கிராமத்துல ஒருத்தர் தவம் பண்ணி கூட பார்த்தது கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து பிறந்து வந்து எங்க வீட்டுல நான்வெஜ் சாப்பிடாம ஒருத்தர் யாருமே கிடையாது. நான்வெஜ் இல்லாத ஒரு நாள் ஒருவேளை சாப்பாடு கூட யாரும் சாப்பிட மாட்டாங்க. ரெண்டே மாசம் கார்த்திகை மார்கழி மட்டும்தான் நான்வெஜ் இருக்காது. பாக்கி எல்லா மாதங்கள்லையும் எல்லா நாள்களையும் கறிமீன் சாப்பிட்றவங்க, பக்தி வழிபாட்டிலையும் பெருசா இல்லாதவங்க. ஆனால் ஒரு நம்பிக்கையில ஒரு மனிதனுடைய அந்த யதார்த்தத்துல ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாறப்பட்டுச்சு. அதே தான் உங்ககிட்டயும் சொல்றேன், ஒரு நம்பிக்கை, யதார்த்தம், அங்க கற்பனை வரக்கூடாது. யதார்த்தத்தை மட்டும் நீங்க செய்யுங்க. நீங்க பல நாள் ஒரு கஷ்டம், ஒரு கடன் வந்துருச்சு, வறுமை, நோய், எவ்வளவு பிரச்சனை, பத்து நாள் அழுவுறீங்க. ஏன் பத்து மாதம் அழுவுங்க, பத்து வருடம் கூட அழுவுங்க. ஆனா அடுத்தது பத்து மணி நேரத்துல கூட உங்க வாழ்க்கை மாறிடும். உங்களால நீங்க நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஒரு லைஃப் இருக்குங்க. நான் உறுதியா சொல்றேன். இதுல இதுல வந்து எந்த டிராமாவும் கிடையாது. அந்த லைஃப்பை நான் ஒண்ணு சொன்னேன்ல, அதே மாதிரிதான் என் லைஃபும். இதுக்குள்ள டிராமா கிடையாது. இதுக்குள்ள ஒரு நிஜம், எப்பயுமே ஒரு நிஜத்துக்குள்ள ஒரு அவ்வளவு பெரிய அற்புதம் ஒண்ணு இருக்குங்க. நான் அதுக்காகத்தான் இந்த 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 முறைகள் எல்லாத்தையும் நீங்க மூட்டை கட்டி தூக்கி போட்டுருங்க. கடவுளை போய் தேடுறேன், இந்த தியானத்துக்கு காசு கொடுத்து பல சென்டர்களுக்கு போறேன். நீங்க நிஜமா இருந்தீங்கன்னா உங்களை ஒருத்தன் தேடுவாங்க. அதுதான் நான் என்னுடைய வார்த்தைகள் அத்தனையும் வர்றது. யதார்த்தத்தை விட்டுறாதீங்க, நிஜத்தை விட்டுறாதீங்க. அதை என்னைக்குமே விட்டுட்டீங்கன்னா தான் உங்களை எல்லாரும் கை விட்டுருவான். இப்ப நிறைய பேரை பணக்காரங்களை எல்லாத்தையும் பாருங்க, நிறைய பேர் உறவினர்கள்லாம் கையை பிடிச்சிருப்பாங்க. ஆனா எவன் கையை பிடிக்கணும்னு தெரியுங்களா? இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல், அதுதான் நிஜம், அதுதான் கையை பிடிக்கணும். இப்ப கையை பிடிச்சிருக்கவங்களா நம்மளை யார் கையை பிடிச்சிருக்காங்கன்னா, செத்து போற போனான் தான் நம்மளை கையை பிடிச்சிருக்கு. என்னைக்கு வேணாலும் செத்து போயிடும். செத்து போறவன் நம்மளை கையில புடி கையை பிடிச்சிருந்து என்ன பிரயோஜனம்? சாவே இல்லாதவன் எவன் கேட்டீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல், மரணம் இல்லாத பெருவாழ்வுங்கிறது அந்த ஒளியா அணுவா இருக்கு. அந்த நிஜம்தான் நம்ம கையை பிடிக்கணும். அதுக்காகத்தான் பிறப்பெடுத்த அத்தனை யோகி என்ன சொன்னான்னா, நான் எத்தனை பிறப்பு வேணாலும் எடுக்கிறேன், இறைவா சக்தியே என்னை கைவிட்டுறாத, தடுத்து ஆட்கொண்டு உன் மகனை திருப்பி காப்பாத்தி கொண்டாந்துரு. மனிதர்கள் மோசமானவங்க, வச்சு செஞ்சிருவாங்க. மனிதர்கள்ட்ட விட்டுட்டீங்கன்னா வாழும் போதும் நம்மளை வச்சு செய்வாங்க, செத்ததுக்கு அப்புறமும் மூலம் அடிச்சு த தப்படிச்சு பீப்பி ஊதி மாலையெல்லாம் கொண்டாந்து போட்டு அழுது மூக்க செந்து என் மேல தொலைச்சிட்டு போயிடுவாங்க. அதனால தயவு செய்து என்னை விட்டுறாதீங்க, பார்த்துக்கங்க, தடுத்து ஆட்கொள்ளுங்கன்னு எல்லா யோகியும் கோரிக்கை வச்சான். அப்போ உங்க அருகாமையில், உங்க பக்கத்துல உங்க உறவினர்கள், உங்க பெரிய ஆபீசர்னு பெரிய அதிகாரி, பெரிய அரசியல் யாரு பக்கத்துல எந்த அதிகாரம் வந்து கையை பிடிச்சிருந்தாலும் அது சாக போற போனோம், ஒரு நாள் செத்து போவோம். அது அது யாரா வேணாலும் இருக்கட்டும். இந்த நாட்டோடைய ராஜாவு கூட கூட நீங்க தொடர்பு வச்சிருந்தீங்கன்னா ஒரு நாள் அந்த ராஜா செத்து போயிடுவாரு. ஆனா சாகாதவனோட தொடர்பு வச்சிருக்கணும். அவன் ஒரு நாள்ல ஒரு நாள் வருவான், நமக்கு ஒரு வேலை செய்வான், அவன் நமக்கு நம்மளோட லைஃப்பை மாத்திட்டு போயிடுவான். ஒரு சாதாரண பெரியவரோட லைஃப் கொண்டாடப்பட்டுச்சு. ஒரு சாவு வீடு இப்படித்தான் இருக்கணும்னு நான் சொல்லுவேன். ஒரு சாவு வீட்டை இன்னைக்கு தமிழ்நாட்டுல, இந்தியாவுல ரொம்ப மோசமாக நடத்தப்படுகிறது. இந்த சடங்கு சம்பிரதாயம்லாம் யார் சொல்லி கொடுத்தா? இதெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். இந்த சாவு முறைகள் எல்லாத்தையுமே ஒழுங்குபடுத்த வேண்டும், ஒரு முறைப்படுத்த வேண்டும். இது இப்படி இல்லை, இதை ஒரிஜினலா நீங்க தெரிஞ்சுக்கங்க, இப்படி கிடையாது. ஒரு மனிதன் இறக்கப்பட்டவனுடைய ஆன்மா தெய்வமாக போகணும், இல்லைன்னா பிறப்பு இருந்தா பிறக்க வைக்கணும். அதுக்கு என்ன தேவையோ அதை தான் செய்யணும். அழுகிறது, படையல் போடுறது, அதை செய்யறது, இதை செய்யறது, மொட்டை அடிச்சுக்கிறது, இதெல்லாம் நீங்க ஓகே. ஆனா இதெல்லாம் நூறு சதவீதம் சரியான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கேள்விக்குறி. இதை நீங்க யார்கிட்டையும் சொல்ல முடியாது, ஏன்னா உறவினர்கள்லாம் உங்களை வந்து கேவலமா பேசிடுவாங்க. ஆனா இதை முறையடிக்கிறதுக்கு யார் முடியும்னா இந்த தியானம், இந்த பிரபஞ்சம். அது என்ன பண்ணுன்னா, ஒருத்தனோட மனிதன் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டானா, ஒரு தியானத்துல ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிட்டானா, அவனுடைய மரணத்தை அது கௌரவமா நடத்தும். இயற்கையே ஒரு வழிகாட்டும். சில பேர் நடந்து வர்றாங்கன்னா, ஒரு நல்லவங்க வர்றாங்கன்னா, மழை இல்லாத ஊர்ல கூட மழை பெய்யும். ஏன்னா வந்திருக்கவர் யாருங்கிறதுக்கு நடக்கும். அப்ப நீங்க ஒழுக்கத்தோட, கண்ணியத்தோட, நிஜத்தோட இருக்கும்போது உங்களுக்கே தெரியாம உங்க லைஃப் மாறிடும். இதுதான் நான் சொல்ல வர்றது. தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில எது வேணாலும் இருக்கட்டும், ஆனா நிஜத்தை நிஜமா இருங்க, யதார்த்தமா இருங்க. யதார்த்தத்தை மட்டும் விட்டுறாதீங்க.
அப்பதான் நிஜம்னு ஒண்ணு இருக்கிற பிரபஞ்சம் உங்க பக்கத்துல வரும். தயவு செய்து அதை பார்த்துக்குங்க. ஏகப்பட்ட பேர் என்கிட்ட வர்றவங்கள நான் நிஜத்தை பார்க்க முடியல. ஓப்பனா சொல்றேன், நிஜத்தை பார்க்க முடியல. உங்ககிட்ட அந்த யதார்த்தத்தை பார்க்க முடியல. நீங்க யதார்த்தங்கிறது அன்பா பேசுறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது இல்ல. யதார்த்தங்கிறது வேற. மிகையே படுத்தக்கூடாது. அதை அதை நீங்க அதை கண்டுபிடிங்க, அதை கண்டுபிடிங்க. நிஜம்னா என்னடா? உங்க அப்பா அம்மாட்டே கேளுங்க, நிஜம்னா என்ன, நிஜம் நிஜமா வாழ்றதுனா எப்படி கண்டுபிடிங்க. உங்க மனைவிட்ட கேளுங்க, உங்க குழந்தைகிட்ட கேளுங்க. அதை அதை கண்டுபிடிச்சு அதை வாழ தொடங்குங்க. அப்ப தெரியும் உங்களுக்கு உங்க லைஃப் எப்படி என்ன மாதிரி ஒரு சேஞ்ச் ஆகுதுங்கிறத டெஃபினட்டா தெரியும். நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.